அவனை நிறுத்துறார். அவருக்கு என்னுடைய அன்பு நன்றி. என்ன ஏன் இல்லதான். அதனால என் அன்பு தம்பி மத்திய என்னுடைய தங்கை நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி பொறியாளர், இளநிலை பொறியாளர், பிடெக் ஃபேஷன் டெக்னாலஜி படித்தவர். எந்த மறுப்பும் சொல்லலை. நான் சொன்ன நில் பண்ண சரி அண்ணா என்று ஒத்துக்கொண்டு களத்தில் நின்று நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக அவரை வந்து முதல்ல என் தம்பி பாஸ்கர் தான் நான் நிறுத்துறதா இருந்தேன். மருத்துவர் பாஸ்கரை பெண்ணுக்கு கொடுக்க வேண்டியது வந்தது, சமூக பிரதிநிதித்துவம் வேற இடிச்சது. அப்ப என் தம்பிகிட்ட கேட்டேன், அவன் மறுத்திருந்தா நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். அந்த இடத்துல அண்ணன் நீங்க என்ன சொல்றீங்களோ நான் தம்பி செய்யறேன்னு நீங்க சொல்றதான்னு அவனே தேர்வு பண்ணி கொடுத்த வேட்பாளர் தான் இந்த தங்கை. இதுல என் தம்பி மருத்துவர் பாஸ்கர் அவர்களுக்கு என்னுடைய அன்பும் நன்றியும். இங்கே வேலை செய்கிற என் அன்பு தம்பிகள் அரவிந்த், மணி எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் நன்றியும். என்னுடைய தங்கை பொறியாளர் கனிமொழி அவர்களை நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக அறிவிப்பதில் பெருமையும் மகிழ்ச்சி. அடுத்து சேலம் நாடாளுமன்ற தொகுதி
மனோஜ்குமார். இந்த பேட்டரியும் போச்சு.
என்னுடைய தம்பி, ஆளை பாருங்க, நம்மால் மாதிரியே இருக்க மாட்டான், சேட்டு பையன் மாதிரி இருப்பான், பாவம் போல இருப்பான், பெரிய வீரன்.
என்ன பண்றது?
அப்பாட்ட தான் முதல்ல கேட்டோம், தம்பியை நிறுத்தலாம் அப்படின்னாங்க. அவன் ஒரு பயிற்சி மருத்துவராக ஒரு மருத்துவமனையில பணி செஞ்சுக்கிட்டு இருக்கான். பிஜி டாக்டர் ஆயிட்டான். நம்ம கௌசிக் மாதிரி தான், மேற்கொண்டு படிக்கிறதுக்கு இதுதான். இந்த தேர்தலை நின்னா அதை விட்டு நீக்கிடுவாங்க அப்படின்னு ஒன்று இருந்தது. நான் சொன்னேன், எனக்கு அப்பலோ, இந்த காவேரி, எம்ஜி ராமச்சந்திரா இந்த 3 மருத்துவமனை தாண்டி தமிழ்நாட்டில் எல்லா மருத்துவமனையும் என் மருத்துவமனை தான். நான் சொன்னா கேட்பாங்க. ஒருவேளை அங்க இருந்து எடுத்துட்டா நீ வா, நான் அண்ணன் உன்னை இந்த இடத்துல சேர்த்து படிக்க வைக்கிறேன். எனக்கு நிறைய மருத்துவமனை இருக்கு, எனக்கு இல்ல, என் சொந்தக்காரன் பூரா வச்சிருக்கான், அங்க சேர்த்து நான் படிக்க வைக்கிறேன்னு உடனே சரி என்னன்னு விடுமுறை போடணும், ஒரு 20 நாள் 25 நாள். அதனால விடுமுறை போட்டு அவன் நிக்கல, அவனுடைய அப்பா தான் இந்த கொள்கைக்காக அவனை நிறுத்துறார். அவருக்கு என்னுடைய அன்பு நன்றி.
அறிவிப்பு.
என்ன ஏன் நல்லதான். அதனால என் அன்பு தம்பி மருத்துவர் மனோஜ்குமார் அவர்களை சேலம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் நிறுத்துவதில் பெருமை மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்தது கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி என்னுடைய அன்பு தம்பி, கட்சி தொடங்குகிற காலத்திற்கு முன்பிருந்து என்னோடு இணைந்து பயணிப்பவன், என்னை நாட்டுக்கு பயணம் அனுப்பி வைத்தவன் அவன்தான். என் கொள்கையோடு இணைந்து இயங்குகிற என்னுடைய கொள்கை தம்பி, என் ஆறுயிர் இளவல் ஜெகதீசன் அவர்கள், இயக்குனர், இளங்கலை நுண்கலை இளங்கலை சட்டம் படித்த ஒரு பட்டதாரி. என்னுடைய அன்பு தம்பியை கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்தது விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி என்னுடைய அன்பு இளவல், என் கொள்கை தம்பி, என் தோளுக்கு துணையாக நின்று என்னோடு இயங்கிக் கொண்டிருக்கிற என் உயிர் இளவல் களஞ்சியம் அவர்கள், சிறந்த திரைப்பட இயக்குனர். படம் எடுப்பது மட்டும் படைப்பாளியின் வேலை இல்லை, ஆகச் சிறந்த சமூகம் படைப்பதும் படைப்பாளியின் கடமைதான் என்பதை உணர்த்துவதற்காக என் தம்பியை நான் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியிலே வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறேன். வெற்றி வேட்பாளராக வென்று வந்து இந்திய ஒன்றிய நாடாளுமன்றத்தில் என் தம்பியின் குரல் ஒலிக்கும் என்று நான் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். முதுகலை பொறியியல் படித்தவர், இந்திய நாட்டின் இராணுவத்தில் பணியாற்றி விருப்ப ஓய்வு கொடுத்து வந்து இயக்குனர் ஆனவர் என்னுடைய அருமை இளவல் மு. களஞ்சியம் அவர்களை விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக அறிவிப்பதில் மகிழ்ச்சி பெருமையில்லை. ஆரணி நாடாளுமன்ற தொகுதி என்னுடைய தங்கை, இளநிலை மருத்துவம் மற்றும் அறுவையியல் மருத்துவர். இங்கே தவிர்க்க முடியாத காரணத்தால் என் தங்கையை நிறுத்த வேண்டிய நிலைமை. என் தங்கை ஆகச் சிறந்த வேட்பாளர். என்னுடைய தம்பிகள் மணிமாறன், மாரப்பன் அவருடைய மாமா மகள், அவரை நிறுத்துகிறேன். அவர் ஒரு கல்லூரி மருத்துவமனையில் பணி செய்து கொண்டிருந்தார். அந்த மருத்துவமனையில் வேலையே போனாலும் பரவாயில்லை என்று நான் சொன்ன அன்பு கட்டளைக்கு ஏற்று களத்திலே நிற்கிறார். என் ஆர்வீர் தங்கை மருத்துவர் பாக்கியலட்சுமி அவர்களை ஆரணி தொகுதியில் நிறுத்துவதில் பெருமை மகிழ்ச்சி அடைகிறேன். திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி என்னுடைய அன்பு இளவல் மருத்துவர் ரமேஷ் அவர்கள், முகத்தாடை அறுவை சிகிச்சை வல்லுநர். என்னுடைய அன்பு தம்பி, அன்றிலிருந்து இன்று வரை என்னுடைய கொள்கைக்காக உடன் தொடர்கிற ஒப்பற்ற போராளி மருத்துவர் ரமேஷ் அவர்களை, ரமேஷ் பாபு அவர்களை திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியிலே நான் நிறுத்துவதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். அந்த சிவன் இவன் வெற்றிக்கு ஆசி வழங்குவான் என்று நம்புகிறேன்.
அடுத்து தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி என்னுடைய அன்பு தங்கை மருத்துவர், அவர் படித்துக் கொண்டிருந்தார் வட இந்தியாவில். அப்போ 26ல நிறுத்தலாம் என்று நினைத்து வேற ஆள்களை தேடிக்கொண்டிருந்தேன். அப்போது தேர்வு மட்டும் எழுதினால் போதும், இப்ப இங்க வீட்டிலிருந்து தான் படிக்கிறார் என்ற உடனே மறுபடி தருமபுரி தொகுதியிலே என்னுடைய அன்பு தங்கை, தர்க்க அறிவு, விவாத அறிவு, ஆற்றல் எல்லாம் கொண்ட பெருமகள். உருவத்தை வைத்து எடைபோடாதீர்கள், சிறந்த அறிவாளி, பெரிய ஆற்றலாளர். அவரை தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் நிறுத்துவதில் மருத்துவர் அபிநயா பொன்னிவளவன் அவர்களை நிறுத்துவதில் நான் பெருமை மகிழ்ச்சியும் அடைகிறேன்.